அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான சில விஷயங்களை. அதாவது நாளைக்கு சனி வார அமாவாசை, கார்த்திகை அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். ஏற்கனவே நாளைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி அனைத்து பதிவுகளையும் பாருங்க. அதில் உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நாளைக்கு நீங்கள் செய்யலாம். இப்போ நாளைய தினம் நம்ம இந்த எலுமிச்சையை பயன்படுத்தி செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதே நம்மளுடைய முன்னோர் வழிபாடை அடுத்து நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விதமான பரிகாரங்களையும் செய்யக்கூடிய ஒரு நாள். ஏதாவது ஒன்றுத்தை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் அமாவாசையில் அதை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம திருஷ்டி கழிப்பதற்கும் இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப உகந்த நாள், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு எளிய வழிபாடை இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதாவது இதை நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கும் பொழுது நல்ல ஒரு செல்வ செழிப்பு, இந்த ஒரே ஒரு வாக்கியத்தை நம்ம லெமன்ல எழுதி நம்ம வந்து பூஜை அறையில வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம பீரோல வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, ஒரு பணத்தட்டுப்பாடு, பணம் கையிலே தங்க மாட்டேங்குதுங்க, வீண் விரைய செலவாகுதுங்க அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு எலுமிச்சம் மட்டும் வாங்குங்க. வாங்கி ஒரு அஞ்சு ரூபாய் வருமா வாங்குங்க. சில பேர் வீட்டில் எலுமிச்சம் மரமே இருக்கும். ஒரே ஒரு நல்ல எலுமிச்சம் பழத்தை வந்து எடுங்க. அதுல இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் எழுதுங்க. அந்த ஒரு வார்த்தை கிடையாது, வாக்கியம். அந்த ஒரு வாக்கியத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இது நான் இதற்கு முன்னாடி நம்ம சேனல்ல சொன்னதில்லை, இப்பதான் முதல் முறை நான் சொல்ல போறேன். இதை நீங்க செய்வதன் மூலமாக எந்தவித என்ன சொல்றது லாஸும் உங்களுக்கு கிடையாது. நீங்க எதையும் இழக்க போறது கிடையாது. மாறாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதுதான் இந்த ஒரு வழிபாட்டு முறை. இப்ப அதுல என்ன எழுதுறதுன்னு நான் எழுதி காமிச்சிடுறேன். இதுல நீங்க எழுத வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குபேர கப்பல் வந்துள்ளது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை தரக்கூடிய ஒரு வார்த்தை, செல்வ செழிப்பை ஈர்க்கக்கூடிய ஒரு வாக்கியம். இதை வந்து நம்ம ஸ்கிரிப்டிங் டெக்னிக்ல சாதா நம்ம பேப்பர்லேயும் எழுதலாம். பட் ஆனால் நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவருடைய அருள் பெற்ற குபேரரை நம்ம நாளைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தை எழுதி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. குபேர கப்பல் வந்துள்ளது. நீங்க சிகப்போ பச்சையோ நீலமோ எந்த நிற ஸ்கெட்ச் பென்ல வேணாலும் நீங்க எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது எந்த நேரம் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க செய்யலாம். அமாவாசை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை பகல் பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த நேரத்துல நீங்க இதை செய்யுங்க. ஆனா இதை செய்யக்கூடிய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை நான் இதை செஞ்சுட்டு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு அதை மாதிரி செய்யாதீங்க. ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்க, தொடங்குறீங்க, அதுவும் அமாவாசையில பண்றீங்கன்னா அதை செஞ்சுட்டு நம்ம வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்றதை நீங்க தவிர்த்துடுங்க. நீங்க அதை மாதிரி தவிர்த்துட்டாலே நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதுவும் வந்து அந்த வார இந்த மாதம் அமாவாசை வந்து ரெண்டு நாள்ல வருது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த ரெண்டு நாள்லையும் நம்ம தவிர்ப்பது நல்லது. இதை வந்து நீங்க உங்களுடைய வலது கையில வச்சுட்டு நாளைக்கு உங்களுடைய பூஜை அறையில அமர்ந்து வேண்டிக்கோங்க. ஒரு இரவு மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு செய்கிறீங்கன்னா சனிக்கிழமை இரவு இது அப்படியே இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை செஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை இரவு இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே போயிட்டு உங்களுடைய பீரோல வச்சிடுங்க. இப்போ கோவிலில் மந்திரிச்சு தர லெமனை நம்ம எப்படி பீரோல வைக்கிறோமோ அதே போல் இதையும் நீங்கள் வந்து பீரோல வச்சிடுங்க. ஒரு மாதத்திற்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்பொழுது இதை எடுத்து வெளியில போட்டுடுங்க, கால் மிதி படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் புதுசா ஒரு எலுமிச்சம்பழத்துல குபேர கப்பல் வந்துள்ளது அப்படிங்கிறத எழுதி வையுங்க. உங்களுக்கு ஒரு நல்லா இருக்குது, இதை எழுதி வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் பண வரவெல்லாம் பெட்டரா இருக்குது அப்படின்னா நீங்க இதை கண்டினியூஸா பண்ணுங்க. இல்லைங்க அப்படின்னா நீங்க இதை விட்டுடுங்க. ஜஸ்ட் ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதுதான் முதல் வழிபாடு. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கண் திருஷ்டியை கழிக்கும் முறைங்க. நம்ம சிம்பிளா சில விஷயங்கள் பார்த்துருக்குறோம். ஜஸ்ட் உப்பை சுத்தி போட்டீங்கனாலே போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா இத மாதிரி ஒரு சிறப்பான நாள்ல மாதத்துல ஒரு நாள் நம்ம இப்படிப்பட்ட திருஷ்டி கழிக்கிற முறை முறையை நம்ம செய்யும் பொழுது எத்தகைய கொடுமையான கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக நம்மளை விட்டு போயிடும். அதனால இதை வந்து மாசத்துல ஒரு முறை இதை செய்வதை வந்து நீங்க பழக்கமாக்கிக்கோங்க. இல்லைங்க நாங்க வார வாரம் இப்படிதான் செய்யறோம் அப்படின்னா நீங்க விட்டுடுங்க. இல்ல நாங்க இதை மாதிரி இது வரைக்கும் நான் செஞ்சது இல்லை அப்படிங்கிறவங்க, உங்க வீட்டுல நாலு பேர் தான் இருக்கிறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பசங்க தான் இருக்கிறீங்கன்னா ஒய்ஃப் வந்து தாராளமா மற்ற மூணு பேரை அமர வச்சு இதை மாதிரி செய்யலாம். இதை வந்து உங்க வீட்லயும் நீங்க செய்யலாம், வாக வண்டி வாகனங்களுக்கு செய்யலாம். இல்லை நாங்க கால்நடை வச்சிருக்கோம், செல்ல பிராணிகள் எல்லாத்துக்குமே நீங்க இதை மாதிரி சுத்துறது அப்படிங்கிறது நல்லது. நல்ல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, நாலு பகுதியை அதை கட் பண்ணிக்கோங்க, அடியில வந்து அது ஒட்டி இருக்கணும். குங்குமத்தை ஃபுல்லா தடவிட்டு அதற்கு மேல நீங்க கல்லுப்பை வைக்கணும். இதற்கு மேல ஒரு கற்பூரத்தை வச்சு அதை வந்து நீங்க இதை மாதிரி ஒரு சின்ன அகல்லையோ அல்லது தூபக்கால்லையோ வச்சுட்டு நீங்க கற்பூரத்தை எரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை சுத்தணும்.
சரிங்களா? இதை சுற்றிட்டு நீங்கள் வந்து இதை வந்து வெளியில் போட்டுடலாம். நீங்கள் சனிக்கிழமை மாலை நேரத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்தின் போது அமாவாசை இருக்குது அப்படிங்கிறதால அதையும் சில பேர் கணக்காக எடுத்துப்பாங்க. இதற்கு மேலே வந்து ஒரு கற்பூரம் மட்டும் வச்சு நம்ம எரியும் போது தான் நம்ம சுற்றணும். சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படியான இந்த லெமனெல்லாம் வந்து கடைசியாக நம்மளுக்கு நாமே சுற்றிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம வந்து அதை மாதிரி பண்ணக்கூடாது. மற்றவர்களுக்கு தான் நம்ம செய்யணுமே தவிர நமக்கு நம்மளே இந்த எரிகின்ற கற்பூரத்தெல்லாம் வச்சு நம்ம சுற்றிக்க கூடாது. இப்போ ஜஸ்ட் வெறும் கையில் கல்லுப்பு மட்டும் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. இப்போ நம்ம கற்பூரத்தையும் ஏற்றிடலாம். ஸோ இதை வந்து நம்ம இப்படியே எடுத்துட்டு நம்ம வந்து சுற்றிட்டு இதை வந்து வெளியில வீட்டுக்கு வெளியில போய் நம்ம போட்டுடணும். சரிங்களா? கால் மீதி படாத இடத்துல வீட்டுக்கு வெளியில ஓரமாக நீங்கள் போட்டுடலாம். சில பேர் வந்து நாலுத்தையும் பிச்சு நாலு திசைகள்லையும் வீசிடுவாங்க. அது வந்து நம்மளோட விருப்பங்க, எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம்தான். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்களுடைய ஹாலில் ஒரு கண்ணாடி டம்ளரில் கண்ணாடி டம்ளரில் இந்த லெமனை வந்து போட்டு வச்சுக்கலாம். அது வந்து ஒரு ஒரு வாரம் அப்படியே இருக்கும் பட்சத்தில் நல்ல வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் நமக்கு வந்து ஏற்படும். இதை வந்து இந்த அமாவாசையில் ஆரம்பிப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் அந்த நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் இதை ஹாஃபாக கட் பண்ணி ஒரு பாதியில் வந்து ஒரு கல்லுப்பு, ஒரு மிளகு, ஒரு கிராம்பு ரெண்டு சைட்லேயும் அதை மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் தடவிட்டு இதை நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் நீங்கள் இதை வைக்கலாம். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறதால நான் இதை டெமோலாம் காமிக்கலை. ஸோ இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து நிறைய வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் உங்கள் உள்மனது உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டினியூவாக பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுடுங்க. ஏன்னா ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.